இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். கடந்த ஒரு வாரமாக வந்து ஒரு கான்ட்ரவர்சியா போறதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா, இங்கு நடக்கின்ற விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா எதிர்காலத்தை, அதாவது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல எதிர்காலத்தை மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாற்றி தனிநபர்களின் ஆதிக்கத்துக்கு கொண்டு வந்து விடக்கூடாது என்பதற்காக தான் என்ன பண்றேன், ஒரு கரிசனையோட இது சொல்றேன். நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா நமது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் 2 தேர்தல் அலுவலர்களை கையெழுத்திட்ட அந்த இது வந்திருக்கு. நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்தேன். இப்போ எனக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன சந்தேகம். அது என்னன்னா, நமது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்து தேர்தல் அறிவிப்பு வெளியிடும் சமயத்தெல்லாம் பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்களை அழைத்து பத்திரிகையில பேட்டி கொடுப்பாங்க. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல, அதாவது டிசி எலெக்ஷன்ல இருந்து கவுன்சில் எலெக்ஷன்ல இருந்து எல்லாருக்குமே என்ன பண்ணுவாங்க, அவர்கள் வந்து அவர்களுடைய அந்த அதிகாரிகள், தேர்தல் அதிகாரிகளை அப்படி என்ன பண்ணுவாங்க, வரிசையா அமர்த்தி என்ன பண்ணுவாங்க, கிளியரா கொடுப்பாங்க. ஏன் இந்த கடைசி கட்ட தேர்தல் முக்கியமான தேர்தலுக்கு மட்டும் ஐயா முகத்தை காட்டாமல் என்ன பண்ணாங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு என்ன பண்றாங்க, கையெழுத்து போட்டு போயிருக்காங்க. நான் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா கடந்த வீடியோ அதான் சொன்னேன். நான் கட்டாயத்தின் பேர்ல வந்து இந்த தேர்தல் நடத்துவதற்கு ஐயா வந்து என்ன பண்றாங்க, பணிக்கப்பட்டிருக்கிறார்கள். சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஒரு பிரஸ் மீட்டை கூட கூட்டாம எதற்காக இந்த தேர்தலை வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு கான்பிடென்ஷியலா என்ன பண்ணணும், அனௌன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. சோ எனவே மிக முக்கியமான இந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா ஐயா ஏன் வந்து வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்கவில்லை? சோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த வருகின்ற 16ஆம் தேதி அறிவித்தபடி இந்த தேர்தல் நடக்குமா என்பது ஐயாவுக்கே ஒரு சந்தேகம் இருப்பதாக நான் என்ன பண்றேன், கருதுகிறேன். அதனாலதான் பாத்தீங்கன்னா பிரஸ் மீட்லாம் கூடாம என்ன பண்ணிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ உங்களுடைய விருப்பப்படி என்ன பண்ணும், ஒருவேளை அந்த 16ஆம் தேதி தேர்தல் நடந்தாலும் என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா கண்டிப்பாக சில மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாற்றத்திற்காக கண்டிப்பாக என்ன பண்ணும், மனிதர்கள் எழும்ப வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. சோ அது நடக்குதான்னு பார்ப்போம். அடுத்தது பாத்தீங்கன்னா SDK Rajan அண்ணன் அணியினர் வந்து பாத்தீங்கன்னா சினாடுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக நமது ஒய்யாங்குடி சாமுவேல் அண்ணன் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. ஒய்யாங்குடி சாமுவேல் அண்ணன் யாருங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன்னா, அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கிங் மேக்கர். அதாவது சினாடை வந்து பாத்தீங்கன்னா பல ஆண்டுகளாக தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர்கள். அவர்கள் வந்து ஆந்திராவில் உள்ள அந்த வாரங்கள்ல இருந்தாலும் அங்கிருந்தா பாத்தீங்கன்னா அண்ணனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் தற்போது இருக்கின்ற மாடரேட்டர் ரூபன் மார்க் அவர்கள். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு பாத்தீங்கன்னா தன்னுடைய அரசியல் சூழ்ச்சிக்கு அண்ணன் என்ன பண்றாங்க, பலியாக்குறாங்க. நன்றி கெட்ட ஒரு மனிதர். அது போலதான் பாத்தீங்கன்னா வரப்பிரசாத் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அண்ணனாலதான் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அவர் என்ன பண்றாரு, அண்ணனை வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சதி வேலையில் செய்து என்ன பண்றாரு, அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் காயப்படுத்துறாங்க, அவரை வந்து தகுதியில சேவை வைக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு துரோகிகள் தான் பாத்தீங்கன்னா நீங்க அங்க இருக்காங்க. அது போல பாத்தீங்கன்னா அண்ணன் இன்று நேற்று இல்ல, பல ஆண்டுகளாக பல மாடரேட்டர் மற்றும் பேராயர்களை உருவாக்கியவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஓட்டு வரைக்கும் எடுத்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த வரப்பிரசாத்தா இருக்கட்டும், இந்த ரூபன் மார்க்கெட்டை செய்து வந்திருக்கிறாங்க. சோ இவங்களுக்கு எதிர்த்து அண்ணனுக்கு என்ன பண்ணும், அண்ணன் ராஜன் அவர்கள் ஆதரவு கொடுப்பார்களா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, கடந்த சில நாட்களாக 2 முறை வந்து பாத்தீங்கன்னா ரைட் ரெவரண்ட் வரப்பிரசாத் ஐயா தூத்துக்குடி நாசரேத் கமிஷனரி தூத்துக்குடி நாசரேத்துக்கு வராங்க. சோ இந்த சமயத்துல நான் வந்து என்னுடைய ஊடகத்துல ரொம்ப தெளிவா சொன்னேன். SDK Rajan அண்ணனுடைய அணியினருக்கும் கண்டிப்பா தெரியும். அவர் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவருடைய அனுமதி பெறாமல், அதாவது அன்ஆத்தரைஸ்ட் மெத்தட்ல தான் என்ன பண்றாங்க, இங்க வராங்க. அந்த 1000 ஆண்டுகள் கூடுகையில் என்ன பண்ணாங்க, கலந்துக்கிட்டாங்க. அது போல பாத்தீங்கன்னா மில்லர்புரத்துல என்ன பண்ணாங்க, ஒரு மீட்டிங் போட்டாங்க. அப்படியானால் எதற்காக வந்து தற்பொழுது நாங்கள் ஒன் சைடா ஜெயித்திருக்கோம் அப்படின்னு சொல்ற இந்த அணியினர் ஒரு சிறிய எதிர்ப்பு கூட சொல்லல, வலைதளங்களை கூட எதிர்ப்பு சொல்லல. ஏன் கருப்பு கொடி காட்ட வேண்டியதானே, இது நீங்க வர்றது தப்புன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் அடக்கி வாசித்தார்கள்? மில்லர்புரத்துல ஒரு மீட்டிங் நடக்குது, ஏன் அடக்கி வாசித்தாங்க? இவங்களால போய் என்ன பண்ண முடியாது, டிசி திரட்டி போய் என்ன பண்ண முடியாது, ஒரு எதிர்ப்பு கொடுக்க முடியாதா? நீங்கள் யோசியுங்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா மெஞ்ஞானபுரத்துக்கு கடந்த வாரம் என்ன பண்றாரு, வராரு 26ஆம் தேதி ஒரு குருமனை திறந்து வைக்கிறாரு. அந்த இடத்துலயும் இன்று நாங்கள் மாசா இருக்கோம், மெஜாரிட்டியா இருக்குன்னு சொல்ற இந்த SDK Rajan அணியினர், இந்த ஒன்றுமில்லாத அப்பாவி ஒரு வயதானவரை மிரட்டுகின்ற இந்த நபர்கள், எங்களை போன்ற மீடியாக்களை மிரட்டுகின்ற நபர்கள், பிரம்பு அப்படின்னு சொல்லி மிரட்டுறீங்கல்ல, நீங்க மெஞ்ஞானபுரத்துல போய் நீங்க மிரட்ட வேண்டியதானே, யாருடைய அனுமதி இல்லாம எதுக்கு இங்க வாரீங்க? அது போல பாத்தீங்கன்னா அங்க கல்வெட்டுல என்ன பண்ணிருக்காரு அந்த ஐயா வந்து என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய பெயரை வந்து கவுன்சில் சேர்மன் போட்டிருக்காரு. போய் என்ன பண்ணணும், மறிக்க வேண்டியதானே. இதை நீங்க செஞ்சீங்கன்னா உண்மையிலே என்ன பண்றான், நீங்க வந்து உண்மையிலே வீரம் உள்ளவர்கள், கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா சின்னாடுக்கு ஏத்து நிப்பீங்கன்னு சொல்லி நம்ம நம்பலாம். மெஞ்ஞானபுரத்துல நீங்க போய் உங்க வீரத்தை காட்டுங்க, செதற விட்டுருவாங்க, தெறிக்க விட்டுருவாங்க. சோ அப்ப அங்க அடக்கி வாசிக்கீங்கல்ல. அது போல பாத்தீங்கன்னா வரப்பிரசாத் ஐயா தான் என்ன பண்ணணும், இங்க தேர்தல் நடந்து முடிந்தாலும் என்ன பண்ணணும், வந்து கமிட்டி அமைக்கணும். அதுக்கு வரமாட்டாருங்கிறதுனால, ரூபன் மார்க் வந்து அனுப்ப மாட்டாருங்கிறதுனால இப்பொழுதே நீங்க என்ன பண்ணுவீங்க, அடிபணிய ஆரம்பித்து விட்டீர்கள் என்பதுதான் என்னுடைய பகிங்கரமான குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்ல, அப்ப வந்து நீதிபதி ஐயாவை கேட்கறாங்க, இங்க வந்து நம்ம வந்து 16ஆம் தேதி எலெக்ஷன் நடத்தினா இங்க வந்து என்ன பண்ணணும், அந்த எலெக்ஷன் நடத்துறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும், மாடரேட்டர் கமிஷனரி வரணும். வருவாங்களான்னு கேட்கும்போது SDK Rajan அவர்களுடைய தரப்புல வந்து பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்றோம், மாடரேட்டர் பேசி என்ன பண்ணுவோம், கொண்டு வரேன்னு சொல்றாங்க. அப்ப என்னது, என்ன அர்த்தம் இது? அதாவது எதிர்த்து நிற்கணும், எதிர்த்து நின்று தான் என்ன பண்ணணும், ஃபைட் பண்ணணும். ஆனா இப்பொழுதே இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சினாடில் இருப்பவர்கள் அவங்க வந்து எக்ஸ்டென்ஷன் பீரியட்ல இருக்காங்க. நீங்க அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து எக்ஸ்டென்ஷன் பீரியடு கடந்த ஜனவரி மாதம் 14, 15 அவங்க டைம் முடிஞ்சு போச்சு. அவங்க வந்து இல்லீகலா ஒரு 9 மாசங்கள் என்ன பண்ணிருக்காங்க, தங்களை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கும் பாத்தீங்கன்னா நமது ஒய்யாக்குடி சாமுவேல் அண்ணன் தான் என்ன பண்றாங்க, கேஸ் போட்டிருக்காங்க. சீக்கிரம் என்ன பண்ணுவோம், அதுவும் வந்து விசாரணைக்கு வரும். அவர்கள் என்ன பண்ணுவாங்க, தூக்கி எறியப்படுவார்கள், துளை தெரியப்படுவார்கள். இந்த சமயத்துல நீங்க என்ன பண்ணணும், நமது சினாட்ல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பர்ட்டா இருக்கிறவங்க, சினாட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிதாமகனை போன்று இருக்கின்ற நமது சாமுவேலன் அவருடைய கூட தானே இருக்கணும், அவர்கிட்ட தானே ஆலோசனை கேட்கணும், என்ன பண்ணலாம்னு சொல்லி இது வரைக்கும் ஒரு போன் கால் கிடையாது. நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்றது ஒரே நிலைப்பாடு. இங்க வந்து தனி மெஜாரிட்டியில உங்களை நாங்கள் எதுக்கு ஜெயிக்கிறோம்னு சொல்றோம், சினாடை ஏத்து நிக்கணும்னு சொல்லி. ஆனா இங்க வந்து நீங்க என்ன பண்றீங்க, ஒரு சுய லாபத்துக்காக வரப்பிரசாத் ஐயா வந்து 2 எதிர்ப்பு வரும்போது நீங்க எதிர்ப்பு சொல்லல, அது போல மறைமுகமாக அது வந்து பின்பக்கமாக போய் என்ன பண்ணீங்க, மாடரேட்டர் பேசிட்டு இருக்கீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு தெரியும். சோ இப்படி ஒரு நிலைப்பாட்டை வைத்திருக்கிற இவர்களால் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து பாத்தீங்கன்னா சினாட்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும்? பிறகு எதற்காக இந்த திருமண்டலத்தை தேர்தல் நடத்தின நீங்க இவங்க ஜெயிச்சு வரணும் அப்படிங்கிறத திருமண்டல மீட்பு இயக்கத்தின் மக்கள் நீங்க என்ன பண்ணணும், சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். சோ அதற்காக தான் நான் சொல்றேன், இவர்களுடைய நிலைப்பாடு வந்து பாத்தீங்கன்னா முற்றிலுமாக வேறுபாடாக இருக்கிறது. நம்மகிட்ட பேசுறது ஒரு மாதிரி பேசுறாங்க, ஆனால் பின்னணியில வேற மாதிரி செயல்படுறாங்க. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெரி பாய்சன். அதை நான் சொல்றேன்னா, அதாவது ஒரு எதிரியை கூட நம்ம நம்பிடலாம், துரோகிகளை நம்ப முடியாது. நான் அதை கண்டு கொண்டதால் தான் இந்த அளவுக்கு பகிங்கரமாக எதிர்க்கிறேன். எனவே திருமண்டல மீட்பு இயக்கத்தின் தோழர்கள், அதுபோல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட டிசி பெருமக்கள், நீங்கள் தயவு செய்து நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு மாற்றமும் இங்கு வரப்போவதில்லை. கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா திருமண்டல மீட்பு இயக்கத்தின் தலைவராக இருக்கட்டும், செயலாளராக இருக்கட்டும், நல்லவர்களாக இருக்கட்டும், இவர்கள்ட்ட 3-4 மாதம் கூட நீங்க தாக்கு பிடிக்க மாட்டீங்க, வெளியில வந்துருவீங்க. சோ அதனாலதான் சொல்றேன்னா, இது போன்ற ஒரு தேர்தலை நிச்சயமாக கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். வருகின்ற 6ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்பு வருது. நிச்சயமாக என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இவர்கள் செய்த தவறுகள், அதாவது இவர்கள் வந்து நீதிபதி அவர்களை வைத்துக் கொண்டு ஏராளமான விதிமீறல்களை செய்திருக்கிறார்கள். ஏராளமான கவுன்சில் சேர்மன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தேவையில்லாத நிறைய பிரச்சனைகளை இழுத்து வைத்திருக்கிறார்கள். அதை வந்து பாத்தீங்கன்னா அந்த கோர்ட் பரிசீலனை செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த 16ஆம் தேதி நடக்க இருக்கின்ற தேர்தலுக்கும் தடை வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இந்த திருமண்டல மக்களுக்கு நான் கொடுத்த வாக்கு நிச்சயமாக இந்த திருமண்டலத்தில் நல்ல ஒரு நிர்வாகத்தை அமைப்பதற்கு நிச்சயமாக எனது பணி எந்த சமரசமும் இன்றி தொடரும் என்று நான் இந்த நேரத்திலே உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.